மயிலாடுதுறை CONGRESS எம்எல்ஏவின் செருப்பை அரசு மருத்துவமனை செவிலியர் ஒருவர் கையால் எடுத்துக் கொடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தமிழ்நாடு பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தூய்மை பணிகளுக்கு பாரத பிரதமர் நரேந்திர MODI அவர்கள் பாத பூஜை செய்து அவர்களை கௌரவிக்கும் காணொலியை நாம் அனைவரும் பார்த்திருக்கிறோம். பள்ளி குழந்தைகளுக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் பாத பூஜை செய்து அவர்களுக்கு நற்பண்புகள் குறித்த உபதேசிக்கும் காணொலியை நாம் அனைவரும் பார்த்திருக்கிறோம். ஆனால் அரசு மருத்துவமனை செவிலியர் ஒருவரை தனது காலணியை எடுத்து தனது கால் பாதத்தின் அருகில் வைக்க வைத்த CONGRESS கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரின் மோசமான செயலை பாருங்கள். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேரூராட்சி அரசு பொது மருத்துவமனைக்கு சென்ற மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட CONGRESS தலைவருமான ராஜ்குமார் எம்எல்ஏ அவர்கள் அங்கு பணியில் இருந்த செவிலியர் ஒருவரை தனது செருப்பை எடுக்க வைத்து தனது கால் பாதத்தின் அருகில் வைக்க செய்த வேதனைக்குரிய நிகழ்வை தான் இந்த காணொலியில் நாம் அனைவரும் பார்க்கிறோம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்ற மகாகவி பாரதியார் பிறந்த மண்ணில் ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்த இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று திருமதி சோனியா காந்தி அவர்கள் CONGRESS நிர்வாகிகளுக்கு கற்றுத்தரவில்லை போலும் என்று எச் ராஜா விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.